வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லி செல்கிறார், அமித்ஷாவிடம் அந்த இரண்டு ரகசிய வாக்குறுதி, பாஜகவுக்கு பம்பர் ஆஃபருங்கிற இந்த தகவலை பற்றி தான் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் மாநில அரசியலில் இதுவரைக்கும் நிலவிட்டு வர மௌனங்களும் யூகங்களும் உடைக்கப்பட்டு ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இத்தனை நாளும் சஸ்பென்ஸ் வச்சு வந்திருக்க ஓபிஎஸ் அவர்கள் இனி யாருடன் சேரப்போகிறார், அந்த அணியில் ஓபிஎஸ்க்கான ரோல் என்னங்கிறத பற்றி சில தகவல்கள் இப்போ கிடச்சிருக்கு. அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டதுக்கப்புறமா அதிமுகவோட தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகன்ற பெயரில் தன்னோட தனி பயணத்தை தொடர்ந்து வந்தாங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். யாருடன் கூட்டணி வைக்க போகிறார் என்ற ஒரு குழப்பம் இப்போ நீடித்தபடியே இருந்துச்சு. பொங்கல் பண்டிகைக்கு கூட்டணியை சொல்வார்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு, ஆனாலும் சொல்லலை. உரிய நேரத்தில் அறிவிப்பேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் கோயில் கோயிலாக சுற்றி வந்தபடியே இருந்தாங்க. இதுக்கப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்திக்கிட்டே வந்தாங்க. தவெக, திமுக, என்டிஏ இப்படி மூன்று சான்ஸுகளையும் ஓபிஎஸ்க்கு இருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில தான் இதில் யாரோட போவாங்கன்னு சொல்லி ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில் திரும்பவும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணையிறதுக்காக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் கிடைச்சது. இது தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரும் விவாதத்தையும் கிளப்புச்சுன்னே சொல்லலாம். ஏற்கனவே ஓபிஎஸோட இணைஞ்சு செயல்பட்ட அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களும் கூட்டணிக்குள்ளே நுழைஞ்சு விட்ட இந்த நிலையில தான் ஓபிஎஸ் அவர்களோட விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரைக்கும் முரண்பட்டே இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணையிறதுக்கோ இல்லை கூட்டணியில் சேர்க்கிறதுக்கோ இடமே இல்லைன்னு சொல்லி திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் இப்போது டெல்லியோட தலையீட்டால் கட்சிகள் மாற தொடங்கி உள்ளதாக சொல்லப்படுது. தன்னோட ஆதரவாளர்கள் மாற்று கட்சிகளுக்கு தாவ தொடங்கிட்ட இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் தன்னோட ஆதர் அடுத்த கட்ட நகர்வாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து திட்டமிட்டிருக்காங்க. இன்னும் இரண்டு நாட்களில் டெல்லிக்கு செல்லவிருக்கும் ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவோட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை பற்றி இறுதி செய்ய போகிறாங்கன்னே சொல்கிறாங்க. இந்த கூட்டணியில் இடங்களை பகிர்ந்து கொள்வதில் சில நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறதுனே அரசியல் வட்டாரங்களில் சொல்கிறாங்க. அதாவது ஓபிஎஸ் அவர் தரப்பில் ஆறு தொகுதிகள் கேட்டிருக்காங்களாம். ஆனால் தான் நேரடியாக போட்டியிட போவதில்லைன்னு சொல்லியும் மாநிலம் தழுவிய பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் தன்னோட மகன் ரவீந்திரநாத்திற்கு பெரிய குளம் தொகுதியை மட்டும் கண்டிப்பாக தர வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே சமயம் ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ டெல்லியோட அழுத்தத்திற்காக பணிந்தது அவரோட தலைமை பண்பிற்கு ஒரு பாதகமாகவே பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். ஓபிஎஸ் அணிக்கு தொகுதிகளை ஒதுக்கும்போது அந்தந்த பகுதிகளில் இருக்க அதிமுக நிர்வாகிகள் அதிருப்தியை அடைய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் சிதறி கிடக்கிற அதிமுகவோட பிரிவுகளை ஒரே கொடையின் கீழே கொண்டு வரதுக்காக பாஜக முயற்சி செஞ்சு வது வருகிறது என்பது இதன் மூலம் நமக்கு தெளிவாகவே தெரியுது. இந்த அதிரடி அரசியல் மாற்றங்கள் வரும் தேர்தலில் ஆளும் தரப்பிற்கு எந்த அளவுக்கு சவாலாக இருக்குங்கிறத நமக்கும் தெரியலை. பொறுத்திருந்து தான் பார்க்கலாம் மக்களே. இந்த வீ.